நீதிமொழிகள் பதினாறு ஏழுல, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவன் சத்துருக்களும் அவன் பட்சத்தில் வருவார்கள். இதே போலதான் ஈசாக்கு சம்பவத்தில் நடந்துச்சு. ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்பட்டு மிகவும் பலத்து போனான் இல்லையா? அப்ப பெலிஸ்தியர் ராஜா நீ என்னை விட்டு கிளம்பிரு அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் அங்க போனாலும் அவன் தோண்டின கிணறுல தண்ணி வருது. சோ அவனுடைய விரோதிகள் அவனை தேடி ஈசாக்கை தேடி வரும்போது பாருங்க, ஏன் என்ன வந்தீங்க, நீங்க தானே விரட்டி விட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க, கர்த்தர் உன்னோடு இருக்கிறவர், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. சோ யார் யாரெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருந்தார்களோ இருக்கிறார்களோ அவரை தேடி அவருடைய எதிரிகளும் வருவார்கள். சோ யெப்தா ஆசீர்வதிக்கப்பட்டவன் இதுல இருந்து விளங்குது. ஏன்னா யெப்தாவை இவங்க எல்லாம் சேர்ந்து தான் விரட்டினாங்க, இப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து தான் கூப்பிட வர்றாங்க. சரிங்களா? யெப்தாவுக்கு அழைப்பு வருகிறது. துரத்தினவர்களே, தூசித்தவர்களே, அனுப்பினவர்களே, அவமானப்படுத்தினவர்களே, விரட்டினவர்களே, வீண் வாதம் செய்தவர்களே யெப்தாவை தேடி போகிறார்கள். அதே போல உங்களை யாராவது நீங்க செய்யாத குற்றத்திற்காக உங்களை அவமானப்படுத்திருக்கலாம், அடித்திருக்கலாம், பல வகையில நீங்க ஏமாற்றப்பட்டிருக்கலாம். காலம் திரும்புகிறது, காலம் பதில் சொல்லும். உங்களை தேடி வருகிற காலம் நிச்சயமாய் வரும். பாருங்க, சங்கீதம் நூத்தி பதினெட்டுல வசனம் என்ன சொல்லுது? வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லு மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. யெப்தாவை விரட்டி விட்டாங்க, இவன் இது வேஸ்ட் வேண்டான்னு விரட்டி விட்டாங்க. ஆனா இவன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு யார் வர்றது? ஒருத்த வரல, ரெண்டு பேர் வரல, அந்த தேசமே ஒருவனை தேடி வருகிறது.